வந்து நிகழ்ச்சி நேரம் நீண்டு கொண்டே போவதால் நிறைய வேலையை வைத்துக்கொண்டோம் நமக்கு ஒன்றும் வேலை கிடையாது பெருசாக உட்காரலாம் அதனால் என் அருமைக்குரிய பிள்ளை நினைச்சா அவர் போக எத்தனை புலனை விட்டு வந்திருக்காருன்னு நமக்கு தெரியாது அந்த மாதிரி அருமையான அவரை விழுந்துடும் அக்கறை இடத்து வந்திருக்காருனா அந்த படத்து மேலே அவருக்கு எவ்வளோ ஆசை இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் இவ்வளோ நேரம் உட்காந்துருக்காருன்னா அந்த ஆசையும் புரிஞ்சுக்கணும் நீங்கள் தனியாகவே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் இங்கே பார்க்குறது எல்லாமே மனசுக்கு மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக இருக்கிறது அப்பா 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 பாடினு கூப்பிடக்கூடிய ரெண்டு பிள்ளைங்க இன்றைக்கி இங்கே வந்தது டைரக்டர் வரும் சீமான் அவர்களும் அப்பா அப்பா அப்பாவை தவிர வேறு ஒன்றும் கிடையாது அப்பா அவர் பெரியப்பா நான் சித்தப்பா அது மாதிரி அது மாதிரி அதேமாதிரி பார்த்தா எங்கள் உறவு முறையில் எங்கள் ஊர் மாப்பிள்ளை ஆர் வி உதயகுமார் அவர்கள் அவர் சின்ன வயசில் எனக்கு மாலை போட்டான்னு சொல்லி சொன்னார் நிஜம்தான் அவங்க ஊரில் எல்லாம் போய் பாடினவங்க நாங்கள் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக பா அரசியல் பாடல்களை பாடியவர்கள் நாங்கள் டாக்டரை பற்றி சொல்லணுன்னா மனநிலை சரியில்லாதவர்களை சரி செய்யக்கூடியவர் சொன்னார் எனக்கு கொஞ்சம் மனநிலை சரியில்லை சரி பண்ணணும் நிஜமாகவே என்னென்னா தான் பெரிய டைரக்டராக ஆகிட்டு இல்லை வேண்டாம் நீங்கள் டைரக்டரெலாம் ஒன்று சேர்ந்துங்க நான் டைரெக்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருக்கிறாரோ ஆர்வி குமார் அவதயகுமார் அவர்கள் என்று நடித்துக் ஏன்னா நல்ல வெற்றி படங்கள்லாம் கொடுத்தவர் அவங்களெலாம் நிறைய வெற்றி படம் ஏன் போய் யூனியனில் உட்காந்துட்டு படம் எடுக்க மாட்டேங்க உங்களுக்கு சிந்தனைலாம் போச்சா என்ன எனக்கு தெரியல நிறைய கதைகளை வச்சுருக்கீங்க நிறைய மியூசிக் விற்குங்க நிறைய பாட்டு எழுதக்கூடியவங்க நிறைய அறிவு உள்ளவர்கள் ஆற்றல் உள்ளவர்கள் நீங்களும் சரி ஆர்வி உதயகுமார் சரி அது நம்ம செல்வமணியும் சரி நிறைய வெற்றிகள் படங்கள் கொடுத்தவங்க ஏன் இப்படி உட்காந்துருக்குறீங்க ஏன் படத்தை பட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியின கொண்டு உண்டு அந்த கேள்வி போட்டால் பதில் நீங்கள் அப்புறம் சொல்லி நல்ல படங்களை எடுத்துக்கொள்ளுங்க நான் அதிக நேரம் பேச போதில்லை சார் அதுக்கு அந்த சார் வந்திருக்காரு நாங்கள்லாம் மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை சதிக்கக்கூடிய ஒரு குரூப்பில் நாங்கள்லாம் ஒன்றா இருக்கிறோம் அதே பெரிய சந்தோஷம் ஹீரோயினையும் பார்த்தா ஹீரோயும் பார்த்தா ரொம்ப நல்லா படத்தில் ரொம்ப நல்லா பண்ணிருக்காங்க அண்ணனுடைய ஒரு கண்ணன்ட்டு சொன்னேன் அண்ணா நான் இன்னைக்கு எதுமா கேமரா இதா அங்கேயா ஓ நீங்கள் வந்திருக்கீங்களா அதுவும் கலாட்டாக பிடிச்சாலும் நீங்கள் வராமல் இருக்க மாட்டேங்குல்லீங்க சார் கேமரா பார்த்து பேசுகிறேன் சார் இந்த கேமரால ஓகே இதனால் செய்து கொள்வது என்னவென்றால் இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம் எங்கள் மனமாற பாராட்டக்கூடிய இந்த மயிலாஞ்சி படம் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது எங்களுக்கெல்லாம் ஆசை அது நிஜமான ஒன்று இன்னைக்கு வந்து என்ன நாள்னு சொன்னால் இன்னைக்கு வந்து நிச்சயதார்த்தம் பண்ணக்கூடிய ஒரு நாள் இன்றைக்கி நிச்சயதார்த்தம் பண்ணுறோம் ரிலீஸ் அன்றைக்கி தான் முகூர்த்தம் முகூர்த்தம் நாள் அன்றைக்கு அறிவிக்கப்படும் பின்னால் அறிவிக்கப்படும் இன்றைக்கு நிச்சயதார்த்தம் பண்ணியாச்சு இந்த இவங்க இவங்க நடிக்கிறாங்க இவங்கவங்க வந்து பா பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்கன்னு அறிவிச்சாச்சு படம் ரிலீஸ் அன்னைக்கு தான் திருமண நிகழ்ச்சியாக நடக்கும் இந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டது எனக்கு ரொம்ப பெருமை ஏன்னா நான் எதிர்பார்த்து காத்து போது அருமைக்குரிய எங்கள் பிள்ளை சீமான் அவர்களது பேசிய கேட்கத்தான் ஆகவே அவருக்கு நேரத்தை கொடுத்து அவர் வந்து பேசுமாறு கேட்டுக்கொண்டு அது என்ன அந்த மா என்ன இன்ட்ரடக்ஷன்லாம் நிறைய இப்போ கட்டாதுங்க அப்படின்றாங்க அதனால் கட்டாகாமல் அவர் எப்படி வரவேற்பீங்களா வாங்க ரொம்ப நன்றி இந்த நிகழ்ச்சியில் கலந்த பிள்ளை என்னை அழைப்பதற்காக அண்ணன் அழைத்ததற்காக அண்ணன் இளையராஜாவுக்கு நன்றி ஏன்னா வந்து அவரே போயிட்டு வந்திரா அந்த நிகழ்ச்சிக்குன்னு அவரும் சொன்னார் நேற்று நைட்டு ஆகியல் அது அது அதுக்காகவும் அண்ணனுக்கு நன்றி அண்ணன் எப்போதான் பிடிப்பான் அண்ணன் இல்லைன்னா தம்பி அங்கே நிற்பேன் அதுக்காக தான் ஓகே ரொம்ப நன்றி உங்களை எல்லாம் பார்த்தது உங்களுக்கு இருக்குது நான் அப்புறம் வரேன் தேங்க்யூ எல்லாேருக்கும் பத்திரிக்கையாளர்களும் அனைவருக்கும் நன்றி